இன்னைக்கு வாழ்க்கை என்பது எப்படி இருக்கு? வாழ்க்கையில் இன்னைக்கு மனிதன் ஒவ்வொருத்தனும் நல்லா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பான். யாராவது இது வரைக்கும் நான் ரொம்ப வேதனைப்படணும், நோய்வாய்ப்படணும், ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகணும், கை கால் உடையணும், உன்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்னடா? ஆஸ்பத்திரியில் 15 வருஷம் படுத்திருக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு யாராவது இது வரைக்கும் சொல்லியிருக்கானா? உன்னுடைய வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன? ஒரு 2 பேர்த்தையாவது வெட்டி கொலை பண்ணாமல் நான் வாழ்க்கையில் நிம்மதியாக சொன்னதாக சரித்திரம் இல்லை. எல்லாரும் உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்னன்னு கேட்டால் நாங்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிறதுக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாரதி அதைத்தான் சொன்னான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா அப்படின்னு சொன்னான். அதே பாரதி தான் என்ன சொன்னான்னா, நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைத்து விட்டால், அஞ்சி அஞ்சி சாவார் இவர் அஞ்சாத பொருள் இல்லை அவனியிலேன்ட்டு அதே பாரதி தான் வேதனையும் பட்டான். இதிலிருந்து நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கை. இன்பம் வந்த பிறகே துன்பம் தானா வரும். அதனால தான் ஆலங்குடி சோமுங்கிற கவிஞர் எழுதினார், இரவு வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவு வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான், தனிமை வரும் துணையும் வரும் பயணம் ஒன்றுதான், பயணம் ஒன்றுதான், வழிபடவும் வரம் தரவும் தெய்வம் ஒன்றுதான், தெய்வம் ஒன்றுதான். இரவு வரும் பகலும் வரும் உலகம் ஒன்றுதான், உறவு வரும் பகையும் வரும் இதயம் ஒன்றுதான், இதயம் ஒன்றுதான். ரெண்டும் மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. இந்த கூட்டத்தை நான் பார்க்குறேன். இஸ்லாமிய பெருமக்கள் நிறைய பேர் உட்கார்ந்துருக்கீங்க, கிறிஸ்துவ பெருமக்கள் உட்கார்ந்துருக்காங்க. நெத்தி நிறைய விபூதியும் சந்தனமும் குங்குமமும் போட்டு ஐயா உட்கார்ந்துருக்காரு. அதே மாதிரி பொருளாளர்னா எப்படி இருக்கார் பாருங்க, ஜம்முன்னு அப்படியே. உண்மையிலே பொருளாளர் அவர் தான். நெத்தியில் அவ்வளோ பெரிய விபூதியும் சந்தனமும் குங்குமமும் மணக்க ஒரு இந்து சகோதரராக. அதே மாதிரி நிறைய பேர் இங்கே விபூதி அணிந்து அமர்ந்திருக்கிறீர்கள். அதே மாதிரி அதிமுக வேறு கட்சியை சேர்ந்த வேட்டி கட்டிட்டு ஐயா ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்டியை கட்டிட்டு நாங்கள் இங்கே இருக்கோம். கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய சிவப்பு கலர் வேட்டி கட்டிட்டு தோழர்கள் உட்கார்ந்துருக்காங்க. இன்னும் வேறு அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் கூட இங்கே அமர்ந்திருக்கலாம். நகர்நல சங்கம் என்பது அரசியலுக்கும் மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட ஒரு இயக்கம்ங்கிறத இதிலிருந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். காரணம், நான் என் வாழ்க்கையில் எங்கள் அப்பா இஞ்ஞாசி ஆசிரியர்கிட்ட படித்த 2 மாணவர்கள் இருக்காங்க.